படிக்கிறவாளுக்கு பாட புஸ்தகம்லாம் வாங்கி கொடுக்கறது மகா புண்ணியம்னு சொல்லுவா. ஆனா நான் அதுக்காகலாம் இப்படி பண்ணல. ஏதோ பகவான் கிருபையில நான் கை நிறைய சம்பாதிக்கிறேன். அதுல கொஞ்சம் இந்த மாதிரி நல்ல விஷயங்களுக்கெல்லாம் செலவு பண்றதுல எனக்கு ஒரு ஆத்ம திருப்தி, அவ்வளவுதான். அப்படியா? அச்சச்சோ, வேணாம் வேணாம், அதெல்லாம் எதுக்கு? இந்த மேடை பேச்சு, பாராட்டு, இதுலெல்லாம் எனக்கு ஒன்றும் பெரிய சந்தோஷம்லாம் கிடையாது. இந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நல்லபடியா படிச்சு நல்ல மார்க் வாங்கி லைஃப்ல பெரிய ஆளா வருவாள்ல, அதுதான் எனக்கு சந்தோஷம். ஓகே மேடம், நான் நாளைக்கு வந்து உங்களை நேர்ல பார்த்து பேசுறேன். Okay, good night.
என்னடி சமூக சேவைய?
சமூக சேவையும் இல்லை, காரா சேவையும் இல்லை. இந்த சைதாப்பேட்டில் இருக்க கார்பரேஷன் ஸ்கூல் இருக்கு இல்லையா, அங்க 10th படிக்கிற ஒரு 50 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் மேத்ஸ் புக் வாங்கி கொடுக்குறேன், அவ்வளோதான்.
ம். ஹே கோதை, உன்னோட ஹெல்பிங் டெண்டன்சியை விட நீ காலரை தூக்கி விட்டுண்டு நான் அதை பண்ணேன் இதை பண்ணேன்னு பந்தா காட்டிக்காம ரொம்ப சிம்பிளாக அவ்வளோதான் சொல்கிற பாரு. இந்த பெருந்தன்மை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குடி.
இல்ல, நீ வச்ச ஐஸுக்கு தும்மிட்ட.
ஏய் <laughs>
சரி, என்ன விஷயம் சொல்லு.
கோதை, நம்ம அம்மாவோட அப்பா ராமநாயங்காரை பற்றி விசாரிக்கிறதுக்கு அந்த மேரேஜ் இன்விடேஷனில் போட்டிருந்த சூளைமேடு அட்ரஸுக்கு போக போகிறதா சொன்னியே, போனியா?
போனேன். ஆனா பாரு, போற வழியில என் டூ வீலரோட டயர் பஞ்சர் ஆகி அந்த வேகாத வெயில்ல இந்த டூ வீலரை வர தள்ளிண்டு போய் பஞ்சர் போட்டு அதுக்கப்புறம் தெரு தெருவா அந்த அட்ரஸ் தேடி அலைஞ்ச பாடு இருக்கே, ஐயோ ராமா.
சரி சரி, நீ அலைஞ்சதெல்லாம் இருக்கட்டும், அட்ரஸ் கண்டுபிடிச்சா இல்லையா?
கண்டுபிடிச்சேன், கண்டுபிடிச்சு விசாரிச்சேன்.
என்ன சொன்னா?
நீங்க சொன்ன அட்ரஸ் இதுதான். ஆனா இங்க ராமன் ஐயங்கார்னு யாரும் இல்லையே.
இப்ப இல்லைனாலும் சில வருஷங்களுக்கு முன்னாடி இந்த பேர்ல யாராவது இங்க இருந்திருக்காங்களா? கொஞ்சம் ஞாபகப்படுத்தி சொல்லுங்களேன்.
சில வருஷத்துக்கு முன்னாடின்னா எப்படிமா ஞாபகத்துக்கு வரும்? கரெக்டா எந்த வருஷம்னு சொல்லுங்க.
ஒரு 80 81வது வருஷம் இருக்கும் சார்.
என்னம்மா இது, இந்த அப்பார்ட்மெண்ட்ஸ் கட்டியே 4 வருஷம் தாம்மா ஆகுது. இங்க இருக்கிறவங்க எல்லாம் புதுசா கூடி வந்திருக்கிறவங்க. நீங்க 28 29 வருஷத்துக்கு முன்ன இருந்தவர் விசாரிக்கிறீங்களே, இங்க யாருக்குமா தெரியும்?
ஆனா நான் அதோடலாம் விட்டுடல. அந்த ஏரியால இருக்கிற இன்னும் சில வயசானவ கிட்ட எல்லாம் விசாரிச்சேன்.
ராமன் ஐயங்காரா? தெரியலையேம்மா.
இல்லையம்மா, அப்படி யாரும் இங்க இருந்ததா எனக்கு ஞாபகம் இல்லைம்மா.
ஆக மொத்தம் தெரியல, ஞாபகம் இல்ல, மாத்தி மாத்தி இந்த ரெண்டு பதில் தான். உருப்படியா வேற எந்த இன்ஃபர்மேஷனும் கிடைக்கல.
கோதை, எனக்கு ஒரு யோஜனை தோன்றுது.
என்ன?
அந்த இன்விடேஷனில் போட்டிருக்கிற மணமகள் ரங்கநாயகி, அதாவது ரங்கராஜனை கல்யாணம் பண்ணின்ற ரங்கநாயகி, நம்ம அம்மா தானே நாம ஏன் நினைக்கணும்? அது வேற யாராவது ஒரு ரங்கநாயகியா இருந்தா?
நீ என்ன சொல்ற? எனக்கு ஒன்னும் புரியல.
கோதை, இந்த ரங்கநாயகிங்கிற பேரு ரொம்ப காமன் நேம். ஒரு காலகட்டத்தில் வைணவ குடும்பத்துல எல்லாம் ரங்கநாயகிங்கிற பேர்ல ஒரு பொண்ணாவது இருப்பா. அந்த விதத்தில் பார்க்கும்போது இது வேற யாராவது ஒரு ரங்கநாயகியா இருக்கலாம் இல்லையா? எப்படி இது நம்ம அம்மா தான் கன்ஃபார்ம் பண்ண முடியும்?
அண்ணா, விடிய விடிய ராமாயணம் கேட்டு சீதைக்கு ராம சித்தப்பான்னு வாளே, அந்த மாதிரி இருக்கு நீ சொல்றது.
ஏன் நான் சொன்னது தப்பா?
ஆமாண்ணா, தப்புதான். இந்த பத்திரிக்கை வேற யார் மூலமாவது எனக்கு கிடைச்சிருந்தா அப்ப நீ சொல்றது யோசிக்க வேண்டிய விஷயம்தான். ஆனா இந்த பத்திரிக்கை எனக்கு கொடுத்தது நம்ம அத்திம்பேர் தேசிகாச்சாரியார். என் மச்சினனையும் அவன் மனைவியும் நான் வெறுக்கிறதுக்கு இதுதான் காரணம்னு சொல்லி அவர் என்கிட்ட இந்த பத்திரிகையை கொடுத்திருக்கார். அண்ணா, நம்ம அம்மா அப்பாவை அத்திம்பேர் கோச்சுக்கிறார், வெறுக்கிறார் அப்படிங்கறதுல உனக்கு எந்த டவுட்டும் இல்லையோனோ?
இல்லடே, இவ தான் கொஞ்ச நாள் முன்னாடி கும்பகோணம் ஹோமத்துக்கு போய் அவர்கிட்ட அவமானப்பட்டுன்னு திரும்பி வந்தாளே, நான் கூட போய் வாழ கோச்சுட்டேனே.
கரெக்ட், நல்லா ஞாபகம் வச்சுட்டு இருக்கேன். இப்போ விஷயத்துக்கு வரேன். ராமன் ஐயங்காரோட பொண்ணு ரங்கநாயகி நம்ம அம்மாவா இல்லனா அப்ப அத்திம்பேர் ஏன் நம்ம அம்மாவை அப்பாவோட சேர்ந்து பாக்குறச்ச கோச்சுக்கணும், அவமானப்படுத்தணும்? யோசிச்சு பாரு. சோ நாம இப்ப விசாரிச்சுட்டு இருக்க ராமன் ஐயங்காரோட பொண்ணு ரங்கநாயகி நம்ம அம்மாவே தான்.
கரெக்ட் தான் கோதை.
என்னன்னா யோசிக்கிற?
கோதை, எனக்கு இன்னொரு யோஜனை.
என்ன
ராமன் ஐயங்காரை பற்றி தான் எந்த இன்ஃபர்மேஷனும் கிடைக்கல. அந்த வேணுகோபாலை பற்றி விசாரிச்சேன்னு. அதாண்டி மணமகன் ரங்கராஜனோட ஃபாதர் வேணுகோபாலை தான் சொல்கிறேன்.
என்னன்னா நீ பத்திரிக்கையில அவளோட அட்ரஸ் என்ன போட்டிருந்தது பாத்தியா?
என்ன?
திருச்சி ஸ்ரீரங்கம்னு போட்டிருந்தது. இங்க சூளைமேட்ல இருக்க ராமன் ஐயங்கார் பத்தியே சரியா நமக்கு எந்த தகவலும் கிடைக்கல. இதுல ஸ்ரீரங்கத்துல இருக்கிற வேணுகோபால பத்தி ஏதாவது தகவல் கிடைக்குங்கிற நம்பிக்கை எனக்கு இல்ல.
கோதை, அந்த இன்விடேஷனை கொஞ்சம் இட.
எதுக்கு?
அந்த இன்விடேஷன் எந்த ஊர் ப்ரெஸ்ஸில் பிரிண்ட் ஆயிருக்குன்னு பார்த்து அந்த ப்ரெஸ்ஸுக்கு போய் அந்த இன்விடேஷனை காட்டி பிரிண்ட் பண்ண கொடுத்தவ அட்ரஸ் கேட்கலாம்ல?
கேட்கலாம். ஆனா அந்த பத்திரிகையை பிரிண்ட் பண்ணி 28 வருஷத்துக்கு மேல ஆச்சு. இத்தனை காலமா அவ என்ன இந்த மாதிரி அட்ரஸ் லெட்ஜர்லாம் மெயின்டைன் பண்ணிட்டு இருப்பாளா?
ஏண்டே, நம்ம லக்கு அவ மெயின்டைன் பண்ணலாம் இல்லையா? ஏதோ ரூட்ல ட்ரை பண்ணி தான் பார்ப்போமே.
ட்ரை பண்றதுல ஒன்றும் தப்பு இல்லைனா. சரி, அப்படியே ஒருவேளை அவ அந்த மாதிரி லெட்ஜர் மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தா கூட அவ நமக்கு எந்த அட்ரஸ் கொடுப்பா தெரியுமா? இதே சூளைமேட்ல இருக்க ராமநயங்கார் அட்ரஸ் தான் கொடுப்பா. ஏன்னா அந்த இன்விடேஷனை அடிச்சதே அவர்தான்.
என்ன கோதை, எந்த பக்கம் போனாலும் ஏதோ ஒரு முட்டு சந்தில் போய் முட்டிக்கிறோம். இது எப்படி கண்டுபிடிக்க போறோம்னு தெரியல.
என்னன்னா அதுக்குள்ள வெக்ஸ் ஆயிட்ட. எப்படியாவது ஏதாவது ஒரு வழி கிடைக்கும்னா தேடுவோம், கண்டுபிடிப்போனா.
ரங்கநாதா, டேய் ரங்கநாதா.
வா வரதா,
என்ன ரங்கநாதா, நீ எப்படி இருக்க? நீ வந்து என்னை பார்த்து ரொம்ப நாளாச்சே.
நான் உன்னை பார்க்கல என்ன, எனக்கு பதிலாக தான் கோவிந்தன் உன்னை வந்து அடிக்கடி பார்க்கறானே.
ரங்கநாதா, பணம், புகழ், செல்வாக்கு எல்லாம் உனக்கு இருந்து என்னடா பிரயோஜனம்? வாழ்க்கையில் உனக்கு நிம்மதி இல்லாம போயிடுத்தேடா.
வாஸ்தவம் தான் வரதா. என்ன விலை கொடுத்தாவது அதை வாங்க நான் தயாரா இருக்கேன். ஆனா கிடைக்க மாட்டேங்கிறது.
என்னடா பேசுற நீ? அப்படி அது கடையில் கிடைக்கிற பொருளா இருந்தா எல்லாரும் அதை வாங்கிட்டு வந்து நிம்மதியா இருப்பாங்களே, அதுதான் கிடைக்காதே.
சரி, அந்த நிம்மதி வேற எப்படி தான் எனக்கு கிடைக்கும்?
குற்றம் புரிந்தவன் வாழ்க்கையில் நிம்மதி கொள்வதென்பதேது. இந்த பாட்டு கேட்டிருப்பியே. நீ குற்றம் பண்ண, இப்ப நிம்மதி இழந்துட்ட. Very simple. இத பாரு, இழந்த நிம்மதி உனக்கு திரும்ப கிடைக்கணும்னா நீ செஞ்ச குற்றத்துக்கு பரிகாரம் தேடணும். அதுக்கப்புறம் எந்த குத்தமும் செய்யாம இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம்.
இப்ப நான் எந்த குத்தமும் செய்யறதில்ல. செஞ்ச குத்தத்துக்கு பரிகாரமா என்னோட மொத பொண்டாட்டியை தேடி கண்டுபிடிக்கிற முயற்சியில நான் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கேன்.
குட். ஆனா ஒண்ணு, நீ இந்த கோவிந்த விஷயத்துல ரொம்ப ஜாகிரதையா இருக்கணும். ஆரம்பத்திலே அவனை நம்பாதேன்னு உங்ககிட்ட படிச்சு படிச்சு சொன்னேன், நீ கேட்கல. இப்ப அனுபவிக்கிற.
நடந்து போனதை பத்தி பேசி என்ன பலன்? இனிமே நான் என்ன செய்யணும், எப்படி நடந்துக்கணும்னு சொல்லு.
நல்ல வேளை நீ என்கிட்ட கேட்ட. யாரையும் நம்பாதே. குறிப்பா உன் பொண்டாட்டி மாலதி, புள்ள வாசு, அந்த அயோக்கியன் கோவிந்தன், இவங்க 3 பேர் விஷயத்துலையும் நீ ரொம்ப உஷாரா இருக்கணும்.
கரெக்ட். என்னை கவுக்கறதுக்காக இவ 3 பேர் சேர்ந்து பிளான் பண்றாளா, இல்ல ஒருத்தருக்கு தெரியாம இன்னொருத்தர் பிளான் பண்றாளான்னு தெரியல.
ஸோ இந்த 3 பேரையும் நீ ரொம்ப க்ளோஸாக வாட்ச் பண்ணணும். ஆஃபீஸ்லேயும் சரி வீட்லேயும் சரி, ஒன்று மீறி எதுவும் நடந்துடாம நீ பார்த்துக்கணும். அது ரொம்ப முக்கியம்.
ஆபீஸ்ல எனக்கு ஒத்தாசை செய்யறதா சொல்லி என்னோட வந்து ஒட்டின்டான் கோவிந்தன். எனக்கு உபத்திரம் பண்ண ஆரம்பிச்சான். அவன் பேச்சை கேட்காதவங்கள, எனக்கு விசுவாசமா இருக்கிறவங்கள வேலை விட்ட தூக்க சொன்னான். நல்ல காலம் நான் அதுக்கு இடம் கொடுக்கல.
இதில் நமக்கு ஒரு சாதகமான பாயிண்ட் இருக்கு. கோவிந்தன் என்னை முழுக்க முழுக்க நம்புறான். நானும் அவனுக்கு ஒத்துப்பாடி அவனோட பிளான் எல்லாம் தெரிஞ்சுக்க ட்ரை பண்றேன். அவன் மட்டும் வேற வக்கீல்கிட்ட போயிருந்தா என்ன ஆயிருக்கும்?
வரதா, கோவிந்தன் அப்படி முழுசா நம்பிடாத. அவன் உன்னையும் கன்சல்ட் பண்ணுவான், வேற வக்கீலையும் கன்சல்ட் பண்ணுவான். நரி குணம் அவனுக்கு.
இது பாரு, அதை நான் பார்த்துக்கிறேன். அவன் நரினா நான் குள்ள நரி. சரி, அந்த பவர் ஆஃப் அட்டர்னி டாக்குமெண்ட்ல நீ கையெழுத்து போடலையே, நல்லா தெரியுமா?
தெரியும் வரதா, நீ என்ன வார்ன் பண்ணதுனால நான் ரொம்ப ஜாக்கிரதையாக தான் இருந்தேன். கோவிந்தன் கண்கொத்தி பாம்பு மாதிரி பக்கத்திலேயே நின்று பார்த்துட்டு இருந்தான். நான் ஃபைலை படிக்காம அலட்சியமா கையெழுத்து போடுற மாதிரி கோவிந்தனுக்கு போக்கு காட்டினேன். ஆனா எந்த பேப்பர்ல கையெழுத்து போடுறேன்னு கவனிச்சு தான் போட்டேன். அந்த ஃபைல்ல பவர் ஆஃப் அட்டார்னி டாக்குமெண்ட்டே இல்லை.
ஃபைலுக்குள்ள அந்த டாக்குமெண்ட்டை வச்சு தானே உங்ககிட்ட கையெழுத்து வாங்குறேன்னு சொன்னான். அதுக்குள்ள அந்த டாக்குமெண்ட் இல்லையா? ஏன் வாங்கல கையெழுத்து உங்ககிட்ட? அதுல
ஒருவேளை பிளானை மாத்திண்டானோ என்னமோ
இருக்கலாம். எதுக்கும் நீ ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஒரு சின்ன துண்டு பேப்பரா இருந்தா கூட அதை படிச்சு பார்க்காம கையெழுத்தே போடாது.
இப்ப நான் அனந்த சயனத்துல இருக்கிற ரங்கநாதன் இல்லை, முழிச்சுக்கிட்ட ரங்கநாதன். ஆனா எனக்கு ஒரு விஷயம்தான் புரியல. கோவிந்தனுக்கு தான் கல்யாணமே ஆகலையே, கட்ட பிரம்மச்சாரி, எதுக்காக சொத்துக்கு இப்படி ஆளா பறக்கிறான் அவன்?
என்ன ரங்கநாதா, உனக்கு தெரியாதா? அவனை நம்பி ரெண்டு ஜீவன் இருக்கே.
ரெண்டு பேரா?
வேற யாரு? உன் பொண்டாட்டி மாலத்தியும் உன் புள்ள வாசுவும் தான்.
நல்லா இருக்குடா நீ சொல்றது. அவ ரெண்டு பேரும் அவனை நம்பியா இருக்கா? இவன் அவ எல்லாருமே என்ன நம்பிதானே இருக்கா?
ஓகேடா, இந்த மாதிரி. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், எல்லாம் உன் நன்மைக்காக தான் சொல்றேன். முடிஞ்சா ஒரு செட்டில்மெண்ட் பண்ணி மாலத்தையும் வாசுவையும் கத்திரிச்சு விட்டுரு.
நோ, அது மட்டும் முடியாது.
ஏண்டா?
தப்பு பண்ணது நான்பா, அதுக்கு தண்டனையை நான் தான் அனுபவிக்கணும். அளவுக்கு மீறி குடிச்சது நான், குடிவரியில மாலதிகிட்ட தப்பா நடந்துகிட்டது நான். நான் செஞ்ச தப்புக்கு அவங்க ஏன்பா தண்டனை அனுபவிக்கணும்? நல்லவளோ கெட்டவளோ, இத்தனை வருஷமா மாலதி என்னோட மனைவியா வாழ்ந்துட்டா. வாசு என் புள்ள. இந்த உறவுகளை மறுக்கவோ மறைக்கவோ நான் தயாரா இல்லை. என் முதல் மனைவியை கண்டுபிடிச்சு அவளோட வாழ்க்கை நடத்த ஆரம்பிச்சா கூட இவாளை ஒரு நாளும் நான் கைவிட மாட்டேன்.
டேய் டேய் ரங்கநாதா, உன்னை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குடா.
You are simply great. என்னுடைய ப்ரொஃபஷனில் தண்டனையில இருந்து தப்பிக்க என்ன பண்ணலாம்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தப்பு பண்ணுறவங்கள தான் அதிகமாக பார்த்துருக்கேன். ஆனால் நீ என்னடான்னா உன்னே அறியாமல் எப்போ செஞ்ச தப்புக்காக தான் தான் தண்டனை அனுபவிப்பேன், அதை மற்றவங்க மேலே சுமத்த மாட்டேன்னு சொல்கிற பத்தியா? இவ்வளோ நல்ல மனசு இருக்கிற உனக்கு உன் வாழ்க்கையில் இவ்வளோ பிரச்சனைகள் வந்திருக்க கூடாதுடா. நான் நினைக்கிறேன் நீ இவ்வளவு நல்லவனா இருக்கிறதுனால தான் உன்னை பிரச்சனை இப்படி துரத்துதுன்னு நினைக்கிறேன். டேய், நீ கவலைப்படாத, இனிமே உனக்கு எந்த பிரச்சனையும் வராமல் நான் பார்த்துக்கிறேன். I will take care of you. I will always be with you. Come on.
Good morning MD sir, வாங்க.
எம்டி சாரா? என்ன பார்த்திபன், கிண்டல் பண்றீங்களா?
ஐயோ இல்லை சார், கிண்டலெல்லாம் பண்ணல. நீங்கள் தானே சார் சொன்னீங்க கூடி சீக்கிரம் நம்பர் 1 ஆயிடுவேன்னு, ஐ மீன் எம்டி ஆயிடுவேன்னு, அதான் அப்படி கூப்பிட்டேன்.
ஆயிருப்பேன் நம்பர் 1. என் பிளான் மட்டும் சக்சஸ் ஆகியிருந்தா. ஆனா கூட இருந்தே குழி பறிக்கிறவங்கள கூட்டாளியா வச்சுக்கிட்டதா தப்பா போச்சு.
சார் நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு எனக்கு புரியல.
உனக்கு புரியலையா? உனக்கு புரியுது, ஆனா புரியாத மாதிரி நடிக்கிற. வேணாம் பார்த்திபன், அந்த பவர் ஆஃப் அட்டர்னி டாக்குமெண்ட்டை கொடுத்துரு.
சார் நிச்சயமாக சொல்கிறேன் சார், அந்த டாக்குமெண்ட்டை நான் எடுக்கலை.
பார்த்திபன், என்னை பற்றி உனக்கு தெரியாது. நான் யமனுக்கு யம, எத்தனுக்கு எத்த. உண்மையை சொல்லிடு, டாக்குமெண்ட் எங்க?
சார் அதை நான் எடுக்கலை, அந்த டாக்குமெண்ட் என்கிட்ட இல்லை.
<laughs> ஓகே, நான் நம்புறேன் பார்த்திபன். டாக்குமெண்ட் உன்கிட்ட இப்போ இல்லைன்றதை நம்புறேன்.
Thank you sir, thank you very much. நான் எடுக்கலைன்னு இப்போவாது என்ன நம்புறீங்களே, thank you sir.
Document இப்போ உங்ககிட்ட இல்லைன்னு தானே சொன்னேன், நீ எடுக்கலைன்னு சொல்லி.
பனித்துளியா நீ சமுதிரமா, கலையா காவிரி கலை நிதியா, பூம்பாவை ராதை கொஞ்சம், பெண் பாவை சீதை கொஞ்சம், ஒன்றாகி நீர் வந்த திருப்பாவை நீயே.
சூடிக் கொடுத்த சுடர்க்கொடியே சுந்தர நந்தவனக் கிளியே, உன் தோள் தாங்கிடும் பூமாலைகள் வாய் பேசுதே. காற்றில் மிதக்கும் பைந்தமிழே, கண்ணனின் புல்லாங்குழல் இசையே, திருவாய் பேசிடும் தேன் வாசகம் கை வீசுதே.
திருப்பாவை.